ரிஷப லக்னக்காரங்களுக்கு எந்த இடத்துல வாசல் அமையணும் சார்?
ரிஷப லக்னக்காரங்களுக்கு தெற்கு மற்றும் மேற்கு இந்த வாசல்கள் வந்து இயற்கையாகவே அமையும். இந்த தெற்கு மற்றும் மேற்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து தெற்கில் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பயனுள்ள அமைப்புகள் வந்து இருக்கும். தெற்கில் வந்து ஆளுமை, அதிகாரம், அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அது மாதிரி அமைப்பு எல்லாமே வந்து தெற்கு சார்ந்த இதில் வந்து வரும் உங்களுக்கு. இப்போ மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, வேலையாட்கள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கும் வாசல்கள் வந்து நல்லா அமைந்தால். இதே வந்து வாசல்கள் வந்து நல்லா அமையலை அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்புறம் வந்து தீக்காயங்கள், அது மாதிரியான சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து இந்த இடத்துல வந்து நிறையவே வரும். தெற்கு தென்மேற்கு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான ஒரு அமைப்பு இல்லை இந்த வீட்டில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஆண்களோட ஆதிக்கம் வந்து கம்மியாயிரும். இங்கே ஆண்களோட ஆதிக்கம் கம்மியாகிறதுனால என்ன ஆகும்னா இந்த வீட்டில் வந்து பண வரவு, தன வரவு இது எல்லாமே வந்து நிர்வகிக்கக்கூடிய இடம் வந்து யாருக்கு போயிடும்னா பெண்களுக்கு போயிடும். அப்போ இந்த வீட்டில் வந்து பெண்களுக்கு தான் வந்து டாமினேஷன் வந்து ஜாஸ்தியாயிரும். இந்த தென்மேற்கு மூலை பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பெண்கள் தான் வந்து நிறைய முடிவெடுப்பாங்க. ஆண்கள் வந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் இருக்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரி வந்து பல நிகழ்வுகள் வந்து நம்ம தென்மேற்கு மூலை பாதிக்கப்பட்டால் சொல்லலாம்.